Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடுக்காய் தாய் ஊட்டாததை கடுக்காய் ஊட்டும். கடுக்காயை எப்படி வந்து பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், கடுக்காய்க்கு அகநெஞ்சு, சுக்குக்கு புறநெஞ்சு என்று சொல்வார்கள். கொட்டையை நீக்கிவிட்டு ஒரு நாள் முழுக்க சோறு வடித்த கஞ்சி தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும், அல்லது அரிசி கழுவிய தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். பிறகு அதை எடுத்து வெயிலில் காய வைத்து அதன் பிறகு அதை எடுத்து தூளாக்கி கொண்டு இட்லி வடிக்கக்கூடிய பாத்திரத்தில் ஒரு துணியை கட்டி கீழே வந்து பசும்பாலை வைத்துவிட்டு மேலே அந்த கடுக்காய் தூளை அந்த துணியில் போட்டு வேது கட்டி அதை வந்து வேக வைக்க வேண்டும். வெந்த அந்த தூளை எடுத்து மறுபடியும் வெயிலில் காய வைக்க வேண்டும். அதன் பிறகு அதை எடுத்து மீண்டும் அரைக்க வேண்டும். அதன் பிறகு அதை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் இது கடுக்காய் கற்பம். இப்படி சாப்பிட்டால் நாற்பத்தெட்டு தினங்களுக்கு மேல் இதை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உடல் வன்மை பெறும், மலம் ஒழுங்காக போகும், செரிமானம் சரியாகும், உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளும் பலப்படும். நாங்கள் சொன்ன முறைப்படி இதை செய்ய வேண்டும். அந்த முறைப்படித்தான் நாங்கள் கடுக்காய்த்தூளை தருகிறோம். அல்மா சித்த மருத்துவத்தில் கிடைக்கக்கூடிய கடுக்காய்த்தூள் இந்த முறைப்படி செய்யப்பட்டது. இதுதான் சித்த முறைப்படி செய்யக்கூடிய ஒரு பொருளாகும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.